ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது பனிக்காலம் வந்துருச்சு இல்லையா? இனிமேல் வந்துட்டு அடிக்கடி சளி பிடிக்கிறது, அப்புறம் தொண்டை வலிக்கிறது, இது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இது மாதிரி ரசம் வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா அந்த வலி இருந்த இடமே ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகை வந்துட்டு சட்டியில் வறுத்து இது மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொடி பொடியாக இருக்க அளவுக்கு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகமும் அதே அளவுக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டோம்னா ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், சம அளவு ஜீரகம் போட்டு அதையும் வந்துட்டு ஃப்ரை பண்ணி அதை வந்து நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து ஃபைன் பவுடராக பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்து அதை வந்துட்டு இடித்து வச்சுக்கலாம். அந்த தோலோடய நம்ம போட்டுக்கலாம், அதான் நல்லா வாசமாக இருக்கும். இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது மூணு வச்சுக்கிட்டு நம்ம அடுப்பில் வந்துட்டு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கு அப்படின்னா முந்நூறு எம்எல் தண்ணி போதும். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி இருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சு இது தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா, நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதில் வந்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு அதில் போட்டுக்கலாம். பூண்டு போட்டு அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பூண்டோட சாறு தண்ணியில் இறங்கணும். இறங்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிளகு ஜீரகமும் அதில் போடணும். இடித்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தையும் அதில் போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த மிளகு ஜீரகம் பூண்டு இதோட சாரெல்லாம் நம்ம தண்ணிக்கு இறங்கிடும். இறங்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் நம்ம போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான், அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கடையில் வாங்குறத விட இதான் நமக்கு பெஸ்ட்டு. இந்த கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா கொதித்து முந்நூறு எம்எல் தண்ணி ஒரு இரநூறு எம்எலுக்கு வந்திருக்கணும். பார்த்தீங்களா, அதிலே வந்துட்டு தெரியும். ஒரு நூறு எம்எலுக்கு அது வந்து சுண்டிடும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். நம்ம வந்து வெது வெதுப்பாக நம்ம தொண்டைக்கு இதமாக இருக்க அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் இதை குடித்தோம் அப்படின்னா அந்த பெயின் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் இருந்த இடமே தெரியாமல் க காணா போயிடும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட சந்திப்போம். பாய்.